ஆளுங்கட்சி இருக்கும்போது யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு சொம்பு தூக்குறவங்க. அதில் ஒருத்தர் வந்து ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தால் அவரும் ஜெயலலிதாவும் பொக்கே கொடுத்த மாதிரி ஒரு டிபி வச்சிருப்பாரு ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும். கவுண்டிங்கில் வந்து ஸ்டாலின் ஜெயிக்கிறான்னு சொல்லி டப்புன்னு டிபி மாறிடுச்சு, ஸ்டாலினுக்கு பொக்கே கொடுக்குற மாதிரி வச்சுட்டாரு. பாஜக ஆட்சிக்கு வந்து annamalai சிஎம் ஆயிட்டாருன்னு வைங்க, இவங்க அப்படியே டிபி மாறும், எல்லாம் annamalai கையில் பொக்கே கொடுத்து டிபியாக மாற்றுவானுங்க.
முதுகெலும்பு இல்லாத பத்திரிகையாளர்கள் ஒரு ஆண் சிங்கமான annamalai யை பற்றி பேசுவதற்கு என்ன துணிவு இருக்கிறது?
இப்போ பாட்னா நீதிமன்றத்தில் உதயண்ணா அவர்களை பிப்ரவரி பதிமூணாம் தேதி ஆஜராக சொன்னாங்க. எந்த தொலைக்காட்சியாவது விவாதத்தில் எடுத்துக்கிச்சா? எல்லாம் வந்து விஜயை பற்றி பேசிட்டு இருந்தான். இதை பற்றி யாருமே வாயே திறக்கல.
சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற ஹிந்து கஸ்தூரி பில்டிங் இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட கிளை அலுவலகமாக மாறிவிட்டது. தோழர்களே,
யார் எந்த தலைவரும் எந்த கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்கு கூட அருகதை இல்லாத செய்தியாளர்கள் தான் பல தொலைக்காட்சியை பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அவர் பெயரை கூற நான் வெட்கப்படுகிறேன். ஒரு காலத்தில் என்னோட கலீக், என் கூட வேலை செஞ்சவர், அவர் பேரை கொடுப்பிட நான் தயாராக இல்லை. மற்ற காலேஜிலெல்லாம் என்ன படிச்சிருக்குன்னு கேட்பாங்க. modi பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும், அட்மிஷன். பிடிக்காது போ, பிடிக்காது அட்மிஷன், பிடிக்கணும் வெளில போ. சபீர் அகமது வந்து annamalai பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இப்படி தான் நிற்பார். அதே கலைஞர் பிரஸ் கான்ஃபரன்ஸ் இப்படி. ஸ்டாலின் ஐயா கேட்கலாமாங்க? ஏய் annamalai what do you say?
போன வாரம் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார்கள் இல்லையா சில பேர்கள். அந்த சங்கத்தில் பல சங்கத்தோட லிஸ்ட் வந்துச்சு. அதில் முக்காவாசி பேர் மின் தொலைக்காட்சியிலே பயிற்சி பெற்று சென்றவர்கள் தான். சார் வந்து அவருக்கு பயிற்சி கொடுத்து போனவங்க பாதி பேர். அதில் எல்லாமே அந்த சங்க நிர்வாகிகள் சொல்லக்கூடியவர்கள் எல்லாமே அவரிடம் பயிற்சி பெற்று சென்றவர்கள். அதில் பாதி பேர் கலெக்ஷன் சங்கம், சங்கத்தை வைத்து வருமானம் ஈட்டுபவர்கள் எல்லா சங்கமும். ஆளுங்கட்சி இருக்கும்போது யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு சொம்பு தூக்குறவங்க. அதில் நிறைய நிர்வாகி எங்களுக்கு தெரியும், பத்திரிகையாளர்களுக்கு தெரியும். அதில் ஒருத்தர் வந்து ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தால் அவரும் ஜெயலலிதாவும் பொக்கே கொடுத்த மாதிரி ஒரு டிபி வச்சிருப்பாரு ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும். எடப்பாடி முதல்வர் ஆனோன்னா அவர் எடப்பாடிக்கு பொக்கே கொடுக்குற மாதிரி அப்படியே அப்படியே மாறும் வாட்ஸ்அப்பு. கவுண்டிங் போயிட்டே இருந்து பாருங்க, போன வாரம் தே தேர்தலில் கவுண்டிங்கில் வந்து ஸ்டாலின் ஜெயிக்கிறான்னு சொல்லி டப்புன்னு டிபி மாறிடுச்சு, ஸ்டாலினுக்கு பொக்கே கொடுக்குற மாதிரி வச்சுட்டாரு. இவங்க தான் பத்திரிகையாளர் சங்கங்கள் இங்கு செயல்படக்கூடிய நிகழ்வுகள். என்னவென்றால் ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடித்து ஏதாவது ஒரு வாரியத்தை வாங்கிவிட முடியாதா என்று ஏங்குகிறார்கள். அதில் ஒருத்தர் வந்து பென்ஷன் வாரியத்தில் இருக்காருங்க, தமிழ்நாடு பத்திரிகையாளர் ஓய்வூதிய பென்ஷன் அந்த வாரியத்தில் அவர் இருக்கார்.
அவர் எப்ப பார்த்தாலும் ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிப்பார். விஜயகாந்த் ஒரு முறை தவறாக பத்திரிகையாளரை சொல்லிவிட்டார் என்பதற்காக தேமுதிக அலுவலகத்திற்கு முன்பாக நான் வந்து பிச்சை எடுக்கும் போராட்டம் பத்திரிகையாளர் நடத்துகிறோம்னு சொல்லி அப்போது ஜெயலலிதா மனிதன் மனசு குளிர்பட குளிர வேண்டும் என்று செயல்பட்டவர் அவர். அப்பேற்பட்ட பத்திரிகையாளர் சங்கங்கள் தான் அன்று வள்ளுவர் கோட்டத்தின் வாசலிலே ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். நாளைக்கே ஒரு வேளை பாஜக ஆட்சிக்கு வந்து annamalai சிஎம் ஆயிட்டாருன்னு வைங்க, இவங்க அப்படியே டிபி மாறும், எல்லாம் annamalai கையில் புக்கை கொடுத்து டிபியாக மாற்றுவானுங்க. அப்புறம் அப்போ ஸ்டாலின் ஏதாவது தவறாக சொல்லிட்டாருன்னு வைங்க, ஸ்டாலினுக்கு எதிர்த்து இவன் ஆர்ப்பாட்டம் பண்ணுவான். அப்பேற்பட்ட சங்கங்கள் இந்த சங்கங்கள். அப்படி மோசமான சங்கங்கள் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். நம்மளும் ஆர்ப்பாட்டம் நடக்கலாம்னு நினைச்சோம், பட் அவ்வளோ கூட்டம் நம்ம சேர்த்த முடியாது இல்லையா? அதனால் கருத்தரங்கமாக நடத்தலாம்னு கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். இப்போ விவாத விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? இப்போ பாட்னா நீதிமன்றத்தில் உதயண்ணா அவர்களை பிப்ரவரி பதிமூணாம் தேதி ஆஜராக சொன்னாங்க. எந்த தொலைக்காட்சியாவது விவாதத்தில் எடுத்துக்கிச்சா? யாராவது வாயை திறந்து பேசினாங்களா? மார்ச் மூணாம் தேதி அதே பெங்களூர் நீதிமன்றம் இந்த சனாதனத்தை பற்றி பேசுவதற்காக உதயண்ணாவுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, நேரா நேர ஆஜராகன்ட்டு. யாராவது எந்த தொலைக்காட்சியாவது வாய் திறந்துச்சா? யாராவது பேசினார்களா? எல்லாம் வந்து விஜயை பற்றி பேசிட்டு இருந்தான். இதை பற்றி யாருமே வாயே திறக்கல. அது மட்டும் இல்லை, அந்த கார் ரேஸுக்காக ஒரு நாற்பத்தி மூணு கோடி ரூபா செலவு பண்ணார்ல, இது நியாயமான யாராவது கேட்டானா? எந்த தொலைக்காட்சியால் விவாதம் வச்சானா? எந்த தொலைக்காட்சி விவாதம் வைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த சில வாய்க்கு வா வாயை வாடகை கொடுறவன் சில பேர் இருக்கான். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நான் வீரப்பனோட க்ளோஸ்ன்னு சொல்லி ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கான். அவன் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு யூடியூப் டிவியில் ராமாயணம் என்பதே தவறு, கற்பனை, அணில் வந்து எப்படி வந்து மணலை வந்து போய் போட்டு போடும், பிரிட்ஜ் எப்படி கட்டும், அப்படியெல்லாம் கேள்வி கேட்குறான். விநாயகருக்கு வந்து யானை தலை இருக்கிறது, யார் அப்பா, இப்படிலாம் கேள்வி கேட்குறான்ல. அப்புறம் இன்னொரு யூடியூப்ல பார்த்தேன், அதே நபர் பேசுகிறான், தோழர் பேசுகிறான். வீரப்பன் அவர்கள் வந்து அண்டங்காக்கா தலையை வெட்டி ஒரு கவரில் போட்டு வச்சிருவாரு, அந்த கவர்லேருந்து ஒரு நெய் மாதிரி வடியும், அவர் சில விஷயங்கள்லாம் கலந்து அவர் வந்து அந்த ஆயிலை யூஸ் பண்ணாருன்னா போலீஸ் சுட்டுச்சுன்னா அந்த குண்டு இவர் மேலே படாது, வில்லு அம்புல விட்டானா க இவர் மேலே படாது, கண்ணு போலீஸ் கண்ணுக்கே அவர் தெரிய மாட்டாரு, அது மூலம் வைதிகமான செயல்பாடுகள் இருக்கிறார்கள், அப்படி அற்புதமான வீரப்பன்னு சொல்றான். அதாவது அந்த காலத்துல ராமாயணத்துல வந்து இதெல்லாம் செஞ்சா இவனுக்கு போலி, வீரப்ப செஞ்சா இவனுக்கு உண்மை.
எப்படி இந்து மதத்தை பழித்து அதே நேரத்தில் வந்து வைதிக முறையாக அவர் செயல்படுகிறார் இன்னொரு டிவியில் பேசுறான். ஒன்று இடதுசாரிகள் ஒன்று தெய்வம் இல்லை என்று சொல்ல வேண்டும், இல்லை இருக்குன்னு சொல்லணும். ஒவ்வொரு டிவிலையும் வாயை வாடகை விடுறான். அங்கே போனால் அந்த ஒரு பற்றி பேசுகிறான், இங்கே போனால் இங்கத்தை பற்றி பேசிட்டு இருக்கான். இது போன்ற நிகழ்வுகளை வந்து ஊக்கப்படுத்தக்கூடிய யூடியூப் சேனல்ஸ் பல இருக்குது. அவர்களும் தங்களை பத்திரிகையாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது நோக்கமாகவே பல நாள் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் வந்து தேசிய ஊடக சங்கத்தின் சார்பாக அதனால தான் பயிற்சி முகாமெல்லாம் நடத்திட்டு இருக்கோம். நம்ம டிப்ளமோ இன் ஜேர்னலிசம்லாம் நல்ல ஒரு செய்தியாளரை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பலது நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவன் அப்படி கிடையாது. பரோட்டா மாஸ்டர்லாம் ப பத்திரிகையாளர் இருப்பாங்க. அவனெல்லாம் பத்திரிகையாளர் ஆக்கிட்டு இவனெல்லாம் வந்து கேள்வி கேட்க வைப்பான் அவனெல்லாம். இது போன்ற ஒரு தவறான செய்திகள், தவறான நிகழ்வுகள், யார் எந்த தலைவரும் எந்த கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்கு கூட அருகதை இல்லாத செய்தியாளர்கள் தான் பல தொலைக்காட்சியை பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எப்படி நடத்த வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பது தெரியாமல் இருக்கின்றது. ஸோ அவர்களெல்லாம் நேரு வழிப்படுத்த வேண்டும் என்பதற்கு தான் நம்ம அண்ணன் தேவநாதன் அவர்கள் இந்த இயக்கத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டிலே துவங்கினார். அதன் முதல் நாம் தேசிய சிந்தனையுடனே நம்ம இந்த பலவேறு கருத்தரங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆகையால் அதே போலதான் இந்த கருத்தரங்கை நடத்துகிறோம். கண்டிப்பாக இனிமேல் மாதம் மாதம் ஒரு கருத்தரங்கம் நடத்தலாம் என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்கள் ஆதரவுடன் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் இது போன்ற ஒரு கருத்தரங்கத்தை நாம் நடத்த வேண்டும் என்பது முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இடம் கண்டிப்பாக இடம் கிடைக்காத கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த ஒரு இடம் ஒன்று ஃபைனலைஸ் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு யாராவது இது மாதிரி தெரிஞ்சது நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிற மாதிரி ஏதாவது பாருங்கள். மாதம் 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 நம்ம ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு பண்ணலாம். என்ன தொடர்பு கொள்ளுங்கள், கண்டிப்பாக செயல்படலாம். நன்றி, வணக்கம்.
பெரியவர்கள் பேச இருப்பதால் சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன். என்னிடம் ஒருவர் கேட்டார், என்ன பத்திரிகையாளர்கள்லாம் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் போய் போராட்டம் நடத்துகிறா, நீங்கள் போகலையான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், திமுகவில் மாணவர் அணி, இளைஞர் அணி, பெண்கள் அணி இருக்கா மாதிரி பத்திரிகையாளர் அணின்னு ஒரு இருக்கு. பத்திரிகையாளர் அணி திமுக மீட்டிங் நான் எப்படிப்பா போவேன், நான் அதில் மெம்பர் இல்லை. அத்வானிஜி ஒரு வார்த்தை சொன்னார், when they asked to bend they crawl. அது என் ஞாபகத்துக்கு வந்து இங்கே உட்கார்ந்துருக்கும் பொழுது, நீங்கள் குனிய சொன்னால் தவழ்ந்து போகிறீர்கள்னு. அப்படிப்பட்ட முதுகெலும்பு இல்லாத பத்திரிகையாளர்கள் ஒரு ஆண் சிங்கமான annamalai யை பற்றி பேசுவதற்கு என்ன துணிவு இருக்கிறது? இந்தியாவிற்கு கிடைத்த வரம் modi என்றால் தமிழகத்துக்கு கிடைத்த வரம் annamalai. தெய்வம் கொடுத்த கொடை அவர்கள். அவரை கண்டு அஞ்சு நடுங்கும் அரசியல் கட்சிகள், அவரை எதிர்க்க துணிவில்லாதவர்கள் பத்திரிகையாளர் என்ற போர்வையில் ஊரை ஏமாத்துகின்றன. அவர் கூறியதில் எந்த தவறும் இல்லை. பிரபாகரன்ஜி கூறியது போல் இது நடைமுறை வழக்கம். ஆமா, ஆர் எஸ் பாரதியின் ஒருத்தர் ரெட் லைட் ஏரியான்னு சொன்னார் மீடியாவை.
எங்களை கேவலப்படுத்த. நாங்கள் உண்மையான பத்திரிகையாளர், அமெரிக்காவில் பிஹெச்டி வாங்கினவன், ஆனந்தவரன் இந்துவால் வளர்க்கப்பட்டவன். அந்த காலத்து இந்து, இப்போ இந்து இல்லை, கஸ்தூரி காலத்து இந்து, இந்தியா டுடே ஆனந்தவனால் வளர்க்கப்பட்டவன், ஐக்கிய நாடுகள் சபையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பத்திரிகையாளர் இருந்தவன். நான் வெட்கப்படுகிறேன் என் தொழிலை ரெட் லைட் ஏரியா என்று கூறிய ஒருவரை என்ன செய்தீர்கள்? என் ரத்தம் கொதிக்கிறது. கேட்க முடிஞ்சதா? கேட்க முடியல. உங்காளு சபீர், உங்காளு உங்க திமுகவை சார்ந்த பத்திரிகையாளர், அவரை கேவலமா ட்ரோல் பண்ணாங்க. முதுகெலும்பு இல்லை. எங்க உங்க பருப்பு வேகும்னா பாஜக தான் வேகும். ஏன்னா அது சாத்வீகமான கட்சி. வேற எங்கான வச்சிருந்தீங்கன்னா நடக்கிற கதையே வேற. இப்ப சாத்விகமான கட்சி இல்லாத கரெக்ட். கல்யாண ஜில்லா இருக்கும்போது மன்னிக்கணும், சாரி. இது என்ன ஒரு வேடிக்கைன்னா, இவங்க வந்து பத்திரிகை நடத்துறேன்னு சொல்றாங்க. நான் இந்துவில் இருக்கும்போது கஸ்தூரின்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். இன்னும் கூட அவரை கண்டா நான் பயப்படுவேன். ஒரு நாளைக்கு ஃபர்னிச்சர்ஸ்னு எழுதினேன், என் மூஞ்சில தூக்கி காப்பி அடிச்சார், ஃபர்னிச்சர் ராம்பார். நான் ஃபர்னிச்சர் வாக்கிய பார்க்கும்போது கஸ்தூரி ஞாபகம் தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடம், சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்ற ஹிந்து கஸ்தூரி பில்டிங் இப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட கிளை அலுவலகமாக மாறிவிட்டது. தோழர்களே, கேவலமாக இருக்கு. டிஎம்கே பிளஸ் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கிளை அலுவலகம் மாறிவிட்டது. கஸ்தூரி ரங்க ஐயங்காரை பார்க்க ஜவஹர்லால் நேருவும் மகாத்மா காந்தியும் வந்த இடம் கஸ்தூரி பில்டிங். இப்ப அது சதி திட்டம் தீட்டக்கூடிய இடமா இருக்கிறது. உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? யாரும் இந்து படிக்கிறது இல்லை, எல்லாம் நிறுத்தியாச்சு. அட்வர்டைஸ்மெண்ட்டும் கிடையாது, சர்க்குலேஷனும் கிடையாது. இருக்கிற ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுக்கறது இல்லை. நாங்கள் வேலை செய்யும்போது ரெண்டு மாதம் போனஸ் உண்டு. இப்போ சம்பளமே கிடையாது, போனஸ் கிடையாது. பொங்கலுக்கு வேஸ்ட்டு கொடுப்பாங்க. இப்போ இருக்கிற வேஸ்ட்டை உடுவின்னு அனுப்புறாங்க. அங்கே மாலினின்னு ஒரு பெண் சிங்கம் இருந்தா கரெக்டாக நடத்தினா, அவளை வெளியில் அனுப்பிச்சிங்க கேவலப்படுத்தி. ஏன்னா உங்க கண்ட்ரோல். ஆனால் நூத்தி எண்பது ஆண்டு கால இந்துவின் முடிவரை எழுதுவது அந்த மனிதனாக தான் இருக்கும். அவர் பெயரை கூற நான் வெட்கப்படுகிறேன். ஒரு காலத்தில் என்னோட கலீக், என் கூட வேலை செஞ்சவர், அவர் பேரை கொடுப்ப நான் தயாராக இல்லை. சல்மான் குர்ஷிதிடம் போய் டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் வாங்கினீங்க, உனக்கு என்னையா தகுதி annamalai பத்தி பேசுறதுக்கு? நீ டிப்ளமேட்டா? நான் ப்ரூவ் பண்றேன். டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் சல்மான் குர்ஷித் கொடுத்தாரா இல்லையா? பாஸ்போர்ட் நம்பர் என்கிட்ட இருக்கு. How can you get white passport? You are not eligible because you are Congress அடிவாளுடி, you got diplomatic passport. ஆயிரம் விஷயங்கள் நல்லா கூற முடியும். பத்திரிகை தர்மம் பத்தி நீ என்ன பேசுற? ஏசியன் காலேஜ் ஜேர்னலிசத்துல அர்பன் நக்சல்ஸை வெளியில் அனுப்புற. அங்க என்ன தெரியுமா முதல்ல சொல்லி தராங்க? இன்டர்வியூ எப்படி எடுப்பாங்க? ஸ்டூடெண்ட் கிட்ட போன போது மற்ற காலேஜ்ல எல்லாம் என்ன படிச்சிருக்குன்னு கேட்பாங்க. modi பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும், அட்மிஷன். பிடிக்காது போ. பிடிக்காது அட்மிஷன், பிடிக்கணும் வெளில போ. modi எதிர்ப்பாளர்களை வளர்த்து விடும் இன்ஸ்டிடியூஷனாக வச்சுட்டு நீ தர்ம நீதி நே நியாயத்தை பத்தி பேசுற. கேவலமா இல்ல?
அந்த பில்டிங்கே கேவலம் நீங்கள் பண்ணுற வேலை. இது என்ன வேடிக்கைன்னா, ரெண்டு குரங்கு சேர்ந்து ஒன்று ஒன்று சொரியுமா, இன்னொரு குரங்கு ஒன்று இருக்குது. அந்த குரங்கு என்ன பண்ணுது, தப்பு தப்பாக எழுதும். எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசான்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்து ஆஃபீஸை பற்றி ஒரு கிண்டல் கூட சொல்லுவாங்க. நாங்கள் இருக்கும்போது இந்து ஆஃபீஸ் எதிர ஃபயர் இருந்த கண்ணால் பார்த்தா கூட ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணி கேட்கணுமா, ஃபயர் இருக்கான்னு. அவன் சொன்ன அப்புறம் தான் போடுவோம். யாராவது இறந்து போனாங்கன்னா இந்து ரிப்போர்ட்டர் டாக்டரை கூப்பிட்டு போவாங்களாம். அப்படிப்பட்ட பத்திரிகை அது. அவ்வளோ இந்துவில் வந்ததுன்னா கெசட் உண்மை. இப்போ தப்பு தப்பாக செய்தி வருது, one side arm chair reporting வருது. இந்த பெரியவர் ஒருத்தர் இருக்காரு, இவர் என்ன பண்ணாரு, ராயப்பேட்டையில் ஒரு பில்டிங் வச்சார், அம்பத்தூரில் ஒரு ஃபேக்ட்ரி வாங்கி போட்டார். அந்த அம்பத்தூர் ஃபேக்ட்ரிக்கு இந்தியன் பேங்க்கில் இருபது கோடி கடன் வாங்கினார். தப்பு இல்லை, தொழிலதிபர் வாங்கலாம். வாங்கிட்டு கட்டாமல் ஏமாத்திட்டார். அதை விட இல்லை, பொய் டாக்குமெண்ட்டை கொடுத்தார். யாரு? விஜய் மல்லையா modi யின் நண்பர் வெளிநாடுக்கு சென்று விட்டார். நிரவ் modi modi யின் கசின் ஓடிவிட்டார். ஜெயலலிதாவுக்கு கால் இல்லை, ஜெயலலிதா ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்றார். இப்படி எழுதினவர் நம்ம வரி பணத்திலேருந்து இருபது கோடி இன்னும் கொடுக்கல. Defaulter, you are a defaulter mister, you are not a journalist, you are a defaulter. மக்களோட வரி பணத்தை வாங்கி ஏமாத்துற. கேட்டா நான் தப்பு தப்பா எழுதுவேன், நீ தான் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணும். இவர் புது ஜேர்னலிசம் கண்டுபிடிச்சிருக்காரு. இது அமெரிக்கா ஜேர்னலிசம். இவரு வழி நான் தப்பு தப்பா எழுதுவேன், ஒன்று பணம் கொடுத்து செட்டில் பண்ணிக்கோ, இல்லை இல்லை நீ ப்ரூவ் பண்ணு. இது புது ஜேர்னலிசம். இந்த ஜேர்னலிசத்துக்கு சப்போர்ட் பண்றது மவுண்ட் ரோட்ல இருக்கிற ஒரு நக்கீரன் நம்பர் டூ அந்த பத்திரிகை சப்போர்ட் பண்ணுது. ரெண்டு பேரும் கோர்ட்ல போய் பேசுனாங்க, ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன். annamalai சொல்றது என்ன தப்பு? அவர் பேச உரிமை இல்லையா? ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் கிடையாதா? ஒரு ஜேர்னலிஸ்ட்னா நீங்க ஒரு சபீர் அகமது வந்து annamalai பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இப்படி தான் நிற்பார். அதே கலைஞர் பிரஸ் கான்ஃபரன்ஸ் இப்படி ஸ்டாலின் ஐயா கேட்கலாமாங்க, ஏய் annamalai what you say? தர்மம் இல்லை, காரி துப்புறான் எங்க தொழிலை பத்தி. இப்போ வெளியில நான் போனால் யாராவது ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிறது இல்லை. நீங்க என்ன பண்றீங்கன்னா பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ன்ற. ஏன்னா ஜேர்னலிஸ்ட்னா எனக்கு கேவலமா இருக்கு. ஓ நீங்களும் துட்டு துட்டு ஊப்பியா இருநூறு ரூபாயான்னு கேட்கலாம். பத்திரிகை துறை கெடுக்காதீங்க. ஆனால் நீங்க கெட்டு போயிட்டீங்க. ஒன்று காலி, இந்துவின் முதி முடிவுரை எழுத போகிறீர்கள், இன்னொன்று கேட்க வேணாம். ஆனால் என்ன வருத்தம்னா, அனுராக் தாக்கூர்கிட்ட பேசிட்டு இருந்தேன் போன மாசம். இந்துக்கு முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தோட விளம்பரம். காசு எதுக்கு உனக்கு? முப்பத்தஞ்சு கோடி ஆண்டு விளம்பரம் எதற்கு உமக்கு? நான் modi பிடிக்காதவன்பா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆடு எனக்கு வேணாம், தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, யூபி ஆடு M P ad, Gujarat ad, Maharashtra ad, காசு மட்டும் இனிக்குது. modi கண்டா பிடிக்காது. நீ தன்மானம் உள்ளவனா இருந்தா ஹிந்து பத்திரிகையில சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆடை போட மாட்டேன்னு சொல்லு. ரெண்டாவது நாள் திவாலா தான் இல்லையா பாரு உன் கம்பெனி, துட்டை மட்டும் வாங்கிப்ப, modi யை பிடிக்காது. ஏன் இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வாங்க வேண்டியதானே, எங்கே போற? இது என்ன ஒரு வேடிக்கைன்னா, modi வந்து மனைவியை இல்லாதவரா, அவர் வந்து ராமர் கோயில் வரக்கூடாதான். என்ன சொன்னீங்க? அவங்க ரெண்டு பேருக்கு மனைவியை ஓடி போட்டாங்க. ஐயோ அதுவே கேட்காதீங்க, அது பெரிய தமாஷு. ரெண்டு பேரும் மனைவி ஓடி போட்டாங்க. modi யை போய் சொல்கிறாங்க உங்கள் மனைவி இல்லாத வரக்கூடாதுன்னு. இது என்ன வேடிக்கை? பத்திரிகை நடத்துறீங்க. அனுராக் தாக்கூர்ட்ட சொன்னோம், முந்நூறு கோ முப்பத்தஞ்சு கோடி நாற்பது கோடி ஸ்டாப் பண்ணுங்கன்னு. ஐயா நாங்கள் சொல்லி சொல்லி பார்த்தோம், கேட்க மாட்டேன்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நம்ம தலைவர்கள் அஸ்வத்தாமன், கல்யாண்ஜி போன்றவர்கள் மத்திய அரசாங்கத்திடம் சென்று modi யை எதிர்ப்பவர்களை hit them below the belt, hit them where it affects the most. அப்படி பண்ணாதான் திரு. இதே காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்கோம். நம்ம கொஞ்சம் வந்து நம்ம வந்து நியாயம் நீதி, modi என்னைக்கு நேர்மையில் பாதையில் போவார். அவர் வந்து யாருமே வந்து தப்பான பாதைக்கு போக முடியாது. எதிரியும் மன்னிக்கக்கூடிய கருணை உள்ள கொண்டவர் அப்படிங்கிறது இது ஒரு எக்ஸாம்பிள். பரவாயில்ல இந்து கூடுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நம்ம சொன்ன விட்டு ஐயா இது நம்ம பணத்தில் ஆக்சிஜன் மாதிரி வாழ்றாங்க, நீங்கள் கட் பண்ணீங்கன்னா போயிடும்னு. இவர் பேங்க் ஏமாத்துறது மட்டும் இல்லை, அந்த பேங்க் மேனேஜர் நடையா நடந்தாங்க. ஒரு நாளைக்கு நைட் எட்டு மணிக்கு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு கூடையோடு வந்து அவர் ராயப்பேட்டை ஆஃபீஸில் வந்து உட்காந்தாங்க. எட்டு ரெண்டு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று ரிசப்ஷனில் வரல, அவங்க பெட்டை விரித்து படுத்துட்டாங்க. மூணு மணிக்கு அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு சொன்னாங்க, நான் இன்னும் இங்கே தான் இருக்கேன்னு. இவர் தலைவருக்கு செய்தி போகுது, ஐயோயோ வானா கெட்டு போடும், நான் லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி காத்தால கேஷை கொடுத்து அமிச்சார். அந்த அம்மா சொன்னாங்க, இல்லை நீ டெபாசிட் பண்ண அக்கௌண்ட்டில் அப்போ தான் நான் போவேன்னு. அவர் வீட்டுக்கு எட்டு க அவர் ஆஃபீஸுக்கு எட்டு கதவு இருக்குது. எந்த கதவு வழியாக போகலாம்? நீங்கள் ஜெயலலிதா பார்த்து பத்து கதவு கொடநாட்டில் வச்சுருக்காங்க, நீங்களே நீங்கள் எவ்வளோ கதவு வச்சிங்க? பெங்களூரில் ராஜ்குமாரோட பையனை பார்த்தேன், என்கிட்ட சொன்னார், அதெல்லாம் சொன்னால் அசிங்கமாயிடும். ஊரா விட்டு பணத்தை தின்னுட்டு உனக்கு என்னையா யோகிதை annamalai பற்றி பேச? அந்த மனுஷன் வேலையை விட்டு வந்திருக்கார், ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு. உண்மையாக நாட்டுக்கு நல்லது பண்ண. என் நாற்பத்தைந்து வருட ஆண்டுகள் பத்திரிகை அனுபவத்தில் இந்த மாதிரி ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை. உண்மையாக சொல்லுவேன், எவ்வளோ தலைவர்களை பார்த்துருக்கேன். மூன்று முதல் நான்கு முதல்வருடன் பழகியிருக்கேன். எம்ஜிஆர், ஜானகி, ஜெயலலிதா, கலைஞர் எல்லாரோடையும் பழகியிருக்கேன். ஆனால் annamalai மாதிரி ஒரு அரசியல்வாதி, ஒரு மனிதர் உலகத்திலே பார்க்க முடியாது. நமக்கு கிடைத்த வரம். அப்படிப்பட்டவரை நீங்கள் தரக்குறைவாக பேசினார், நீங்கள் பத்திரிகையாளராக இருப்பதற்கு லாயக்கில்லை. நீங்கள் பத்திரிகைன்னு சொல்லாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க.
உங்க கம்பெனியில வேலை செய்யற ஒரு ரிப்போர்ட்டரோட அம்மா கிட்ட போய் பதினஞ்சு லட்ச ரூபா வாங்கி ஏமாத்துறியே, அப்ப வீரப்பன் என்ன ஏமாத்திருப்ப நீ? வீரப்பன் கொடுத்த டேப் இருக்கு, என்னை எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்கன்னு. ஊரா விட்டு பணத்தை கொள்ளை அடிச்சு போட்டு கவர்மெண்ட் பணத்தை கொள்ளை அடிச்சு பேங்க் லோன் திருப்பி கொடுக்காம உனக்கெல்லாம் என்னையா தகுதி annamalai பத்தி பேசுறதுக்கு? பத்திரிகையாளர்னு சொல்லாதீங்க, வேற ஏதாவது வார்த்தை சொல்லுங்க, அது அந்த வார்த்தை சொல்ல வேணாம், ஒத்துக்கிறேன். பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இனிமேலும் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். annamalai என்ற ஒரு நல்ல தலைவரை எதிர்த்தால் நடுநிலைமை உள்ள பத்திரிகையாளர் அனைவரும் ஒன்று சேருவோம். அங்க பத்தொன்பது பேர் வந்தாங்க, இங்க நூறு பேர் வந்திருக்கீங்க. இதுவே எங்களுக்கு முதல் கிடைத்த முதல் வெற்றி. நூறு பேர், அங்க பத்தொன்பது பேர். அந்த பத்தொன்பதுல ஒரு ரெண்டு மூணு தான் டாப்பு, ரெண்டு மூணு ரிட்டையர்டு. ராமலம் எண்பது வயசு ஆகி போச்சு. அணில் குருவி காக்கா அந்த மாதிரி பத்திரிகை. இங்க அப்படி இல்லை, அத்தனை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்திருக்கு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்றைக்குமே இண்டிபெண்ட் மீடியா, எந்த ஜால்ராவும் தாங்காது. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி பண்றது மூலமா கவர்மெண்ட் கிட்ட போகலான்னு. கவர்மெண்ட் உங்களை மதிக்கிறதே இல்லை. தெரியும், அவங்க கவர்மெண்ட்டுக்கு தெரியும் நீங்க என்ன கலைஞர் கிட்ட சொல்லியிருக்காரு, யார் யார்கிட்ட வீரப்பன் என்ன பணம் வாங்கினது எல்லாம் கிட்ட பேசியிருக்காரு. அவங்களுக்கு மதிப்பு கிடையாது. என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி பண்றது வாரியத்திலே போஸ்ட் கொடுக்கலையே, பத்திரிகையாளர் வாரியத்தில் ஒரு பதவி இல்லை, ஒரு எல்லாம் காலி. இவங்க பவுஷா அவங்களுக்கு தெரியும், நீ தான் போய் போய் ஒட்டிக்கிற, அவங்க கட் பண்ணி விட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. ஆகவே தயவு செய்து கூறுகிறேன், பத்திரிகையாளர் என்று சொல்லாதீர்கள். அதை கூறும் உரிமை தகுதி இழந்து நீங்கள் பல நாட்கள் ஆகிவிட்டன, பல வருடங்கள் ஆகிவிட்டன. வியாபாரிகள் என்று சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். வியாபாரம் பண்றீங்க, எல்லாம் உங்களுக்கு வந்து எல்லாரையும் குஷிப்படுத்துறீங்க. இப்போ இந்த இந்தியன் பேங்க்கில் போய் சேர்மன்ட்ட கேட்டேன், ஏன்பா ஆக்ஷன் எடுக்க மாட்டியான்னு. ஐயோ என்னை மிரட்டுறாங்கன்றார். மிரட்ட வேண்டியது, ஆக்ஷன் போடலை, இன்னும் நிற்குது. ஆர்டிஐ போட்டால் பதில் வரல. இந்தியன் பேங்க் சேர்மனுக்கு ஆர்பிஐ கவர்னருக்கு பதில் போட்டோம், ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு பதில் போட்டோம். இந்த மாதிரி இந்த பணத்தை வசூல் பண்ணுங்க, எங்கள் மக்கள் வரி பண்ணணும். சேர்மன் சொல்றாரு எங்கள் உயிருக்கு ஆபத்துங்கிறார். இவங்க ஒன்று மிரட்டுவாங்க, இல்லை குஷிப்படுத்துவாங்க. குஷிப்படுத்தினா கூட ராம கூட வச்சுக்கினாங்க, மிரட்டி காரியம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்டவங்களாம் இருக்கோன்ற ஒரு காலத்தில் நாங்கள் பத்திரிகையாளருக்கு வேதனையாக இருக்கிறது. எனவே இந்த பத்திரிகையாளர் ஒற்றுமை ஓங்குங்க. என் தம்பி ஜெயகிருஷ்ணன் அமக்கலமாக பண்ணுறார். அவருடைய எல்லா நல்ல காரியங்களுக்கும் நான் துணை இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.